VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். கடகராசிக்கு அஷ்டமத்து சனியும் பரிகாரமும், ஆபத்து எதில் வரும், எப்படி சமாளிக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் தெளிவாக. நார்மலாகவே கடகராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பாதகங்கள் கொடுத்துட்றது இல்லை. ஏன்னா கடகராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சனி வரும்போது தான் அஷ்டமத்து சனின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த இடத்துல சனி வந்து ஆட்சி நிலைமை பெறுகிறார். அப்படிங்கும்போது வந்து சனி பலம் பெறுகிறார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அப்படிங்கும்போது கடகராசிக்கு வந்து அந்த ஒரு அஷ்டமத்து சனி அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதகங்களை கொடுப்பதில்லை அப்படின்னு சொன்னாலும், ஒரு சில பேரோட இண்டிவிஜுவல் ஜாதகத்துல சனி எந்த நிலையில் அமர்ந்திருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய பலன்கள் வந்து வேறுபடுது. ஏன்னா நீங்க நல்லா பார்க்கலாம், இப்போ அஷ்டமத்து சனி கடகராசிக்கு அப்படின்னா எல்லா கடகராசிக்காரர்களுக்கும் அதுதானே. அப்ப அந்த அஷ்டமத்து சனி அந்த கடகராசிக்காரர்களை பாதித்தது அப்படின்னு சொன்னால் எல்லா கடகராசிக்காரர்களும் வந்து பாதிப்புப்பட்டு தானே ஆகணும். இப்போ எல்லா கடகராசிக்காரர்களும் பாதிப்புப்பட்டாங்கன்னா என்ன ஆகிறது? நீங்களே பார்த்துருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சில கடகராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க, அஷ்டமத்து சனியோட பாதிப்பே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தானாக்கா நிறைய பாதிப்புகளோட இருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி அமையுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களோட ஜாதகத்தில் உள்ள சனியனுடைய நிலைமை அதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி எந்த அளவுக்கு பாதகங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரி, இப்போ இந்த விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான் சொல்லியிருக்கிறேன். எந்தெந்த விஷயங்களில் வந்து பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் கவனங்கள் செலுத்தி நல்லா இதாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து எல்லா வீடியோவையும் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அட் the same time வந்து இந்த வீடியோவுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னதுன்னா, இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு ஃப்ரீ கன்சல்டேஷன் ஒரு பார்ட்டும் இருக்குது. ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களில் கொடுக்குறேன், ஒரு குறிப்பிட்ட வீடியோக்களில் ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த வீடியோலேயே வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் பார்ட் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்க்க தெரியாது, ஜாதகத்தில் எனக்கு சனி எந்த அளவுக்கு பலமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க தெரியாது. ஸோ அதனால் வந்து ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு பார்ட்டும் இருக்குது. பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ரிலேட்டிவ்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிளியராக வந்து சேரும். சரி வாங்க, அஷ்டமத்து சனி என்னதான் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆட்சி நிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் உங்களோட ஜாதகத்தில் சனி பலமான நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து சனி ஒரு விஷயமாவே இருக்காது. ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு நடப்பு திசை மற்றும் புத்தி, உங்களோட ஜாதகத்தில் நடப்பு திசை மற்றும் புத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நடத்திக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த அஷ்டமத்து சனி கொடுக்கிற பாதகங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஃபீல் பண்ண மாட்டீங்க, அது பாட்டுக்கு அப்படியே போயிட்டுருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களோட நடப்பு திசாபுக்திகளும் ரொம்ப முக்கியம். ஸோ அது கொஞ்சம் மோசமாக இருந்து இந்த சனியும் வந்து உங்களோட ஜாதகத்தில் கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்னா கர்மாவை அனுபவித்தே தீர வேண்டும். ஏன்னா சனிங்கிறவர் வந்து கர்மக்காரகனாகிறார். ஸோ அவர் கர்மத்தை வந்து கொடுக்கறதுக்காக தான் வரார். இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி அப்படிங்கிற மாதிரி நிறைய வகைகளில் வந்து உங்களோட கர்மத்தை வந்து தீர்க்கிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ அப்படிங்கிறப்போ அந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு திசாபுக்திகள் சரியில்லை, உங்களோட ஜாதகத்தில் சனி சரியில்லைன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் கிளம்பும் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல இந்த சனிங்கிறவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்து எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்குறார் தன்னோட பார்வை. ஏன்னா சனிக்கு 3 பார்வைகள் உண்டு. அதன்படி பார்த்தால் ராசிக்கு 2ஆம் இடத்தை வந்து தனது 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்தை தனது 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் நல்லா. சரி, எது எதுல வந்து இவர் கை வைக்க போறாரு, எதுல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெயினாக வந்து ஆக்சுவலாக வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குவதற்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சனி நல்லா இருந்து தசாபுக்திகள் நல்லா இருந்ததுன்னா இதே தொழில் தொடங்குவதற்கு புது மூலதனம்லாம் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான பண வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வருமானங்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரியான நிலை இருக்கும். ஆனால் சப்போஸ் சரியில்லை அப்படிங்கும்போது பிரச்சனைகள் இதிலெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கு தடைகள் நிறைய வந்து வர்றதுக்கான, ஏன்னா 8ஆம் இடம் தடையை குறிக்கக்கூடியது. ஸோ அப்படிங்கும்போது அந்த தடைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. போக உங்கள் 2ஆம் இடம்ங்கிறது பேச்சு, 10ஆம் இடம்ங்கிறது நம்ம சமுதாயத்தில் உள்ள உங்களுடைய பெயர்.
ஸோ பேச்சு வந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும் இந்த நேரங்களில். சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லைன்னா நீங்கள் உங்களோட பேச்செல்லாம் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும். ஸோ அது அந்த பேச்சுனால வந்து உங்களோட பெயர் புகழ் வந்து கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஏற்கனவே ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சுருப்பீங்க, அது இந்த பேச்சுனால வந்து இப்போ மறுபடியும் கெட்டு போகிற மாதிரியான நிலைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ குடும்பத்துலேயும் அப்பப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவி இடையே வந்து ப்ராப்ளம் வர்றது, இல்லை குடும்பத்தில் மற்ற உறவினர்கள் மூலமாக வந்து பிரச்சனைகள் வர்றது, அந்த மாதிரியான இருக்கணும். ஸோ அதனால் மொத்தத்தில் பேச்சு ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் பேசுகிறது கரெக்டாக பேசினாலும் மற்றவங்களுக்கு வேறு மாதிரியாக வந்து போய் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து ரொம்ப 1க்கு 2 தடவை வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசி ஒரு சில விஷயங்களை மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கண்ணில் மற்றும் பற்கள், கண்ணில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்வை கோளாறு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து, இல்லை கண்ணில் வந்து ரொம்ப நாளாக வந்து இருக்கிற நோய் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால் கண்ணை வந்து ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பற்கள்லேயும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பல்லு எடுக்கிற நிலைமை கூட வரலாம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் உண்டு. போக பூர்வீக சொத்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்து யாருக்காவது வர மாதிரி இருந்ததுன்னா இப்போ கொஞ்சம் தடைப்படும். அது மோரோவர் பூர்வீக சொத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்த வருமானங்களும் கொஞ்சம் தடைபடுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளுடைய நலத்தை வந்து ஆக்சுவலாக நீங்கள் நிறைய ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா சனிங்கிறவர் வந்து நோயை கொடுக்கக்கூடியவர், அஷ்டமத்தில் உட்காந்துக்கிட்டு 5ஆம் இடத்துமான புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படிங்கிறப்ப குழந்தைகளுக்கு உடல்நலம் வந்து கொஞ்சம் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் அவங்க மேலே ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இன்கம், இப்போ ஒரு சில பேர் வந்து 2 ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வேலையை வந்து இப்போ மார்னிங்கில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நைட் டியூட்டி விழுகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு இப்போது. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா இன்கமும் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடும். ஏற்கனவே வருமானமும் வந்து கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா வருமானமும் வந்து கட் பண்ணும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட தசாபக்திகள் சரியில்லாமல் இருந்து உங்களோட ஜாதகத்தில் சனியும் கொஞ்சம் மோசமான நிலையிலிருந்து உங்களுக்கு மோசமான கர்மாக்களை கொடுக்கணும். ஏன்னா சனி நிறைய இந்த அளவுக்கு பலமாக இருக்காரோ அது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சுப கர்மாக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சனி எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டிருக்காரோ அதுக்கேற்ற மாதிரியான உங்களை சுப கர்மாக்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும், அசுப கர்மாக்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த வகையில் தான் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஏற்படுறது. உங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்க நிறைய பேர்த்துக்கு டிஃப்ரென்ஸ் ஏற்படுறதே வந்து இதை வச்சு தான்.
ஸோ முதல்ல இந்த வீடியோவுக்கு முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு இலவச ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையில் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ரிப்ளையும் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் கொடுக்குற எல்லாருக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். பட் என்னதுன்னா ஆதங்கம் சில பேர்த்துக்கு என்னதுன்னா, நாம் நினச்ச கேள்வி கேட்க முடியலையே, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீருமா தீராதா அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரியான சில ஆதங்கங்கள் உண்டு. ஏன்னா நிறைய அந்த மாதிரி தான் அனுப்புகிறாங்க. நான் சொல்கிறது சின்ன இந்த ஒரு டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் சொல்கிறேன், என்னோட ப்ரெடிக்ஷனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அவங்க அவங்களுக்கு தேவையான கேள்விகளை கேட்டு கேட்டு வந்து நிறைய வந்து கமெண்ட்ஸில் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப பார்த்தேன். இப்போ வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கேன். ஒன்று இலவச ஆலோசனையும் உண்டு, இன்னொன்று கட்டண ஆலோசனையும் உண்டு. ரெண்டுமே வந்து பிரிச்சிருக்கிறேன். இலவச ஆலோசனை அப்படிங்கிறது என்னது அப்படின்னு சொன்னால், உங்களோட date of birth, time of birth, place of birth, ராசி அண்ட் நட்சத்திரம், இந்த 5 விஷயங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோவில் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அஷ்டமத்து சனி எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கா இல்லையா, அஷ்டமத்து சனி ப்ராப்ளம் உங்களுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா, அப்படி இருந்ததுன்னா எந்த விஷயங்களில் கொஞ்சம் சுதானமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரிப்ளை உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இது இலவச ஆலோசனை. உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் வந்து இதை பற்றி கேட்கணும், நான் என்னோட குழந்தைகளினுடைய படிப்பை பற்றி கேட்கணும், இல்லை வேறு விஷயங்கள் ஏதாவது ஒரு திருமணத்தை பற்றி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து நீங்கள் கட்டண ஆலோசனை பயன்படுத்தலாம். கட்டணம்னு அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரே ஒரு கொஸ்டின் நீங்கள் கேட்கலாம். என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு கொஸ்டினுக்கு 50 rupees. 50 rupees வந்து ஜிபே பண்ணிடுங்க இந்த நம்பருக்கு, 9842198144 அப்படிங்கிற நம்பருக்கு பண்ணிவிட்டு அதே நம்பர் தான் வாட்ஸ்அப்புமே. ஸோ உங்களோட டீட்டெயில்ஸை வந்து நீங்கள் டெக்ஸ்ட் மெசேஜாகவும் அனுப்பலாம் அல்லது வாய்ஸ் மெசேஜாகவும் நீங்கள் அனுப்பலாம். ஸோ அந்த மாதிரி அனுப்பி நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் வித்தின் உங்களுக்கு 10 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு அதற்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறது வந்துடும். சரியா? ஸோ இலவச ஆலோசனை யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இல்லை ஒரே ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன், எனக்கு இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியாவில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா 50 rupees GPay பண்ணிவிட்டு அந்த ஜிபே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் உங்களோட கொஸ்டின் அதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தக்க பதில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பரிகாரம் அப்படிங்கிற விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல்ல சொல்லியிருந்தது அஷ்டமத்து சனியும் அண்டு பரிகாரமும் அப்படின்னு சொல்லி. சப்போஸ் உங்களுக்கே உங்களோட ஜாதகங்கள் பார்த்தோன்னா தெரியுது, எனக்கு தசாபுக்திகள் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, சனியும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா பரிகாரமாக, ஏன்னா நான் எப்போவுமே வந்து specialist in colour therapy அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதனால் வந்து கலர்ஸ் மூலமாக தான் வந்து தீர்வுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இந்த பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, சனியினுடைய நிறமாக சொல்லப்படுகின்ற கருப்பு நிறம். ஸோ அந்த கருப்பு நிறத்தை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே. அதாவது உங்களோட ட்ரெஸ்ஸில் இருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அந்த கருப்பு நிறங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி அவாய்ட் பண்ணுறது மூலமாக வந்து கண்டிப்பாக வந்து இதனுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கலாம் அப்படிங்கிறத உறுதியாக நாம் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட இன்னொரு நல்ல வீடியோவோட வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.